Tamil கூறும் நல்லுலகில் 108 திவ்ய தேசங்கள் அப்படின்னு இருக்கு. அதே போல திருப்பதிக்கு நிகரான ஸ்தலம் அப்படின்னு பல வைஷ்ணவ ஸ்தலங்கள் கொண்டாடப்பட்டு போற்றப்பட்டு வணங்கப்பட்டு வருது. திருப்பதிக்கு இணையான ஸ்தலம் அப்படின்னு கொண்டாடப்படுகிற மிக முக்கியமான ஸ்தலங்கள்ல திருச்சி குணசீலம் பிரசன்ன வெங்கடாஜலபதி கோவிலும் முக்கியமான கோவிலாக போற்றப்படுகிறது. திருச்சியிலிருந்து நாமக்கல் போற வழியில 28 கிலோமீட்டர்ல இருக்கு குணசீலம் அப்படிங்கிற ஒரு கிராமம். சின்னஞ்சிறிய கிராமம், ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்கிற அற்புதமான கோவில். அமைதியோடையும் சாநித்தியத்தோடையும் அற்புதமாக இருக்கிற இந்த ஸ்தலம் மிக புராதனமிக்க ஒரு ஸ்தலமாக போற்றப்படுகிறது. குணசீல மகரிஷி தவமிருந்து வணங்கி வழிபட்டு வரம் பெற்ற திருத்தலம் இந்த குணசீலம் திருத்தலம். இங்கே மகரிஷியோட குணசீல மகரிஷியோட வேண்டுகோளுக்கு இணங்க திருமலை திருப்பதியில் குடிகொண்டிருக்கிற ஏழுமலையான் இங்கே வந்து குடியமர்ந்ததோட மட்டும் இல்லாம கையில் செங்கோலுடன் ஆட்சி நடத்துவதாக ஸ்தல புராணம் தெரிவிக்கிறது. கையில் திருக்கரத்தில் செங்கோலோடு பெருமாள் இருப்பதே ரொம்ப ரொம்ப விசேஷமானதுதான், ஆச்சரியமானதும் கூட. குணசீல மகரிஷியோட வேண்டுகோளை ஏற்று திருப்பதி ஏழுமலையான் இங்கே எழுந்தருளி காட்சி தந்தார் இல்லையா, இங்கேயே இருக்கார் இல்லையா. இதுல நெகிழ்ந்து நெக்குரிய மகரிஷி, பெருமானே என்னை போலவே இந்த தென்பகுதி மக்களுடைய மன கிளேசங்களை போக்குகிற வகையில, மனசுல இருக்கிற குழப்பங்களை நீக்குகிற வகையில இங்கேயே இந்த ஸ்தலத்திலேயே நீவீர் தங்கியிருந்து எல்லா மக்களுக்கும் அருள்பாலிக்கணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோளை விடுத்தார் குணசீல மகரிஷி. அதன்படி திருப்பதி பெருமாள் இங்கேயே, அதாவது குணசீலம் அன்னைக்கு எந்த பேர் சொல்லி அழைக்கப்பட்டதோ அந்த இடத்திலேயே தங்கியிருந்து அருள்வாட்சி இன்றை வரை செய்து கொண்டிருக்கிறார். திருப்பதி பெருமாளைப் போலவே அழகும் கனிவும் கருணையும் அருளும் பொங்கி ததும்புகிற திருவடிவோடு காட்சி தருகிறார் பெருமாள். அதனாலேயே அவருக்கு பிரசன்ன வெங்கடாஜலபதி அப்படிங்கிற பேரு இங்க வந்திருக்கு. திருக்கரத்தில் செங்கோல் ஏந்தியபடி ரொம்ப அழகாக காட்சி தருகிற பெருமாள். பௌர்ணமியில சிறப்பு பூஜைகள் நடக்கும், உத்தரத்தின் போது சிறப்பு வழிபாடுகள் நடக்கும். புதன்கிழமைகள்ல, சனிக்கிழமைகள்ல, ஞாயிற்றுக்கிழமைகள்ல தமிழக, கர்நாடகம், ஆந்திரம்னு பல ஊர்கள்லேருந்து பல மாநிலங்கள்லேருந்து பக்தர்கள் வந்து தரிசித்த வண்ணம் இருக்கிறாங்க. மன குழப்பங்கள், மன கிளேசங்கள், மன சித்த பிரம்மை முதலான விஷயங்களுக்கு அதை தீர்க்கின்ற ஸ்தலம் அப்படிங்கிறது தான் குணசீலம் ஸ்தலத்தினுடைய மிகப்பெரிய தனித்துவம் வாய்ந்த சிறப்பு. எந்த கோவில்லையும் அப்படி கிடையாது. இந்த கோவிலில் மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை வைத்துக்கொண்டு 48 நாள் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு மண்டலம் வைத்திருந்து சிகிச்சை அந்த பிரசாதம் மூலமாகவும் பூஜையின் மூலமாகவும் மந்திர ஜபங்களின் மூலமாகவும் மன கிளேசங்களையும் சித்தபிரமையையும் போக்குகிற ஒரு ஸ்தலமாக இன்று வரை திகழ்ந்து கொண்டிருக்கிறது குணசீலம் திருத்தலம்.
இந்த குணசீலம் திருத்தலத்தில் இன்னொரு விசேஷத்தையும் நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னா, மதிய 1 மணிக்கு உச்சிக்கால பூஜை அப்படிங்கிற உச்சிக்கால பூஜை நடக்கும்போது அந்த பூஜைக்கு பிறகு அங்கே பக்தர்களை நிற்க வைத்து அவர்களுக்கு தீர்த்தம் தெளிக்கின்ற வழக்கம், முகத்தில் தீர்த்தம் தெளிக்கின்ற வழக்கம். ஏதோ ஒரு பில்லி சூனியம் முதலான தீய சக்திகள் நம்மை அண்டாமல் இருப்பதற்காகவும், அண்டிய தீய சக்திகள் நம்மை விட்டு தெரித்து ஓடுவதற்காகவும் இந்த தீர்த்த தெளிப்பு இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சுமார் 1000 வருடங்களை கடந்த இந்த திருத்தலம் மிகப்பெரிய புண்ணிய கஷேத்திரம் என்கிறார் பிச்சுமணி பட்டாச்சாரியார் அவர்கள். ஆகவே மன கிளேசம் உள்ளவர்கள், மனக்குழப்பம் உள்ளவர்கள், நிம்மதி இல்லாமல் தவிப்பவர்கள் குணசீலம் திருத்தலத்துக்கு வந்தால் நாம் குணம் பெறுவதும் அருள் பெறுவதும் ஆனந்தம் அடைவதும் அற்புதங்களை காண்பதும் நிச்சயம்.